இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்திய அணி ஸ்குவாடை அறிவித்தது பிசிசிஐ. சற்று முன் வெளியான சுவாரஸ்ய தகவல். இந்திய அணியில் மீண்டும் நுழைந்த நடராஜன், கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் சமீபத்தில் நடந்து முடிந்திருந்தது. இந்த தொடரில் 3-1 என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்று இந்த தொடரை கைப்பற்றியும் இருந்தது. மேலும் இந்த தொடருக்கு பிறகு அடுத்ததாக இந்திய அணி களமிறங்கப் போகும் தொடர் என்பது இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடராகும். இங்கிலாந்து அணிக்கு எதிராக 5 T20 போட்டிகள் மற்றும் 3 ஒருநாள் போட்டிகளில் இந்திய அணி விளையாட இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த தொடருக்கான இந்திய அணி ஸ்குவாட் பற்றிய தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. ஆமாங்க, இந்த முறை இங்கிலாந்து அணிக்கு எதிரான T20 ஸ்குவாடிலும் 50 ஓவர் ஸ்குவாடிலும் கண்டிப்பாக நம்ம தமிழக வீரர் நடராஜன் இடம்பெறுவார் என்ற தகவல் வெளியாகி வருகிறது. அதே போல சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சன், ருதுராஜ் கெய்க்வாட், திலக் வர்மா, ரிங்கு சிங், ஜித்தேஷ் சர்மா, ரமன்தீப் சிங், அபிஷேக் சர்மா, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, பிரதீப் கிருஷ்ணா, யாஸ் தயால் மற்றும் ரவி பிஷ்னாய் உள்ளிட்ட வீரர்கள் இந்த ஸ்குவாடில் இடம்பெற உள்ளனர் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே சமயம் ஜஸ்பிரித் பும்ரா, யாஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், முகமது சிராஜ் உள்ளிட்ட வீரர்களுக்கு இந்த தொடரில் ஓய்வு கொடுக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் பர்சனல் காரணங்களால் ஹார்திக் பாண்டியாவும் இந்த தொடரில் பங்கேற்க மாட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்த T20 ஸ்குவாடில் பெரும்பாலான நட்சத்திர வீரர்கள் இல்லாமல்தான் இந்திய அணி களமிறங்க உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்திய அணியில் நம்ம நடராஜன் இணைய உள்ளதும் கவனிக்கத்தக்கது. மேலும் மற்றொரு தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தியும் இந்த ஸ்குவாடில் தேர்வாக உள்ளார் என்பதும் தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தியாகவே அமைந்துள்ளது. ஒரு பக்கம் நம்ம நடராஜன், மற்றொரு பக்கம் வருண் சக்கரவர்த்தி என்று இரண்டு நட்சத்திர தமிழக வீரர்களும் இந்த ஸ்குவாடில் இந்திய அணிக்காக களமிறங்க இருப்பது என்பது இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பை தமிழக ரசிகர்கள் மத்தியில் அதிகப்படுத்தியும் இருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, பிசிசிஐ தேர்வு செய்து வைத்திருப்பதாக சொல்லப்படும் இத்தகைய தேர்வுகள் சரிதானா அல்லது இதில் வேறு ஏதேனும் மாற்றங்கள் செய்யலாமா என்பதை பற்றியும், அப்படி மாற்றங்கள் செய்தால் யாருக்கு பதிலாக யாரை தேர்வு செய்யலாம் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.